இன்று டிசம்பர் மூன்று இயக்கம் சமுதாயத்தை மாற்றும் மாற்றுத்திறனாளி உரிமை சங்கத்தின் செங்கல்பட்டு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தீர்வாற்ற தீர்மானங்கள் என்னென்னா, வேலைவாய்ப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஊரக வளர்ச்சி அமைப்புகளின் மூலம் கட்டப்படும் வணிக வளாகங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் கட்டி கடைகள் அமைத்து தர வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இரண்டு, மகாத்மா காந்தியின் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு மணி நேரத்தில் உட்பட நிரந்தர வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு மாற்றுத்திறனாளி உரிமை சட்டத்தின் கீழ் கல்வி கட்டடங்கள் அரசு கட்டிடங்களில் தடையற்ற சூழலை உருவாக்க வேண்டும். அதே போன்று கட்டிடங்களை மாற்றுத்திறனாளி ஏற்ற வகையில் கட்டமைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நான்கு, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக வீடு ஒதுக்கீடு ஆணைக்கு வறுமை கோட்டுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தொகுப்பூதியத்தை கம்மி பண்ணி அவங்களுக்கான இலவசமான வீடு வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஐந்து, தமிழ்நாடு அரசாணைப்படி சாலை ஓரங்களில் மாற்றுத்திறனாளி தள்ளுவண்டி வழங்குவதற்காக சுய வேலை வாய்ப்பு திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடின்படி தள்ளுவண்டி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆறு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்கள் மற்றும் அரசு கட்டிடங்களில் இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் மற்றும் சைகை மொழி உள்பட சைகை மொழி அச்சகம் விழிப்புணர்வு பதாகை வைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஏழு, தமிழ்நாடு அரசு அலுவலகங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் ஆவின் பாலகம் மற்றும் ஆவின் கட்டடங்களை முன்தொகையின்றி இலவசமாக பயன்படுத்தி கொள்ளுமாறு அரசாணை வெளியிட்டபடி உத்தரவிட வேண்டும் என தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டது. ஏ தீர்மானம் எட்டு, தனியார் நிறுவனங்களில் கார்ப்பரேட் கம்பெனிகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் வேலை வாய்ப்பை உறுதி செய்து அவர்களுக்கான தடையற்ற சூழலை உருவாக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோரிக்கை ஒன்பது, மாற்றுத்திறனாளிகளுக்கு நல அதிகா நல அலுவலகங்களில் பணிபுரியும் தொகுப்பூதியில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பை நிரந்தரப்படுத்த வேண்டும் என மற்றும் இயன்முறை மருத்துவத்தில் வேலை பணிபுரியும் ப உதவி பணியாளர்களுக்கும் மாற்றுத்திறனாளி நிரந்தரப்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பத்து, தொகுப்பூதியத்தில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஆசிரியர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசாணை முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அறிவித்தபடி அரசாணை ஐ நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் படி நிறைவேற்றப்படுத்த வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.